அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு கோயில் சார்ந்து சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் நிர்வாக குழு உறுப்பினர் தீனதயாளன் பேசுகிறேன். தற்போது நாங்கள் 11/3/2025 அன்று அனைத்து நிர்வாகிகளை அழைத்து ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தில் எடுத்த முடிவின்படி கோட்டையை நோக்கி பேரணியாக புறப்படுவது என்று முடிவெடுக்கப்பட்டது. அம்முடிவின்படி நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 2 சங்கங்கள், 3 சங்கங்கள், 4 சங்கங்கள் என்ற விகிதத்தில் அனைவரையும் சென்று இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு சமயமும் பேசும்போதும் நாங்கள் கூறியது இரண்டு தான். ஒன்று ஒற்றுமை, இரண்டாவதாக இப்பேரணி ஒரு பெரிய அளவில் நாம் நடத்தினால் மட்டுமே இது தற்போதைய அரசை சென்று அடையும். ஆதலால் தயவு செய்து ஏதோ வந்தார்கள் பேசினார்கள் என்று இல்லாமல் அனைவரும் குடும்பமாக வந்திருந்து இந்த பேரணியில் 20,000 பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதற்கு தாங்கள் அனைவரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இப்பேரணியை வெற்றிகரமாக நடத்தவும் நம் கோரிக்கைகளை வென்றெடுக்கவும் தயவு செய்து அனைவரும் குடும்பமாக வருமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு முறை கூட்டத்திற்கு சென்றபோது ஒவ்வொரு பாமரன் ஒரு பேக்கரியில் வேலை செய்வோம் 22,000 ரூபாய் மாத வாடகை கட்ட வேண்டியிருக்கிறது. எவ்வளவு ஒரு கொடுமையான நிகழ்ச்சி. இந்த பக்கம் திருமழிசையில் ஒரு பாமர பெண், 4 குழந்தைகளை பெற்ற பெண், அந்த அம்மாவின் கழுத்தில் ஒரு செயினோ எதுவுமே தங்கமோ இல்லாத ஒரு நிலையில் அவள் அந்த அம்மா போராடும் போராட்டம் மிகவும் வருத்த, ரொம்ப அழ லெவலில் அழ வேண்டிய லெவலில் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மிகவும் இன்னைக்கு ரொம்ப நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கஷ்டத்துக்கு கொஞ்சமாவது நம்ம ஏதாவது வென்றெடுக்கணும் அப்படின்னா நம்ம மக்கள் கூட்டமாக வந்தால் தான் இதை கொண்டு வென்றெடுக்க முடியும். அதனால் தயவு செய்து மீண்டும் மீண்டும் உங்களை வேண்டிக் கொள்வது, ஒற்றுமையாக அனைவரும் கூட்டம் கூட்டமாக குடும்பத்தோடு வந்திருந்து இப்பேரணியை வெற்றி பெறச் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.